Visakam herbal YouTube channel நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி நிகழ்வில் இன்றைய மக்களுக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறித்து நம்ம விவாதிக்க இருக்கோம். இன்னைக்கு அதிக இதய நோயினால் பாதிக்கக்கூடிய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகள் ரொம்ப அதிகம். இந்த காணொளியில் இல்லை நீங்கள் வலைதளத்தில், ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி எல்லாம் பார்த்துருப்பீங்க. திடீர்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, இறந்துடுறாங்க, கீழே விழுந்துடுறாங்க. திடீர்னு பஸ்ஸில் டிரைவரே வந்து இதாகிடுறாரு. இந்த மாதிரி நிறைய பார்த்துருப்பீங்க. பட் இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஆராயணும் இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கட்டாயம் நம்ம ஆராயணும். எல்லாரும் என்ன நினைப்பாங்க, கொழுப்பு அதிகமாக சாப்பிட்டா இதய நோய் வந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா பழியும் கொழுப்பு மேலே போடுறது நியாயமான ஒரு கேள்வியா? நியாயமா அது? அது மாதிரி இருக்க முடியாது இல்லையா? வாழ்க்கை நடைமுறையில் நிறைய தவறுகள் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பதிவு பண்ணணும். நம்ம சரா சா சர்வசாதாரணமாக கடந்து போயிடுறோம். அது ஆக்சுவலாக மிக முக்கியமாக வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் ஈடுபடுறீங்க. அது செய்யக்கூடாது அப்படின்னு ஆயுர்வேதம் அறிவுறுத்துது. ரொம்ப உச்சஸ்தானியில் ஆயுர்வேதம் அறிவுறுத்துது, கட்டாயம் இதை செய்யாதீங்க அப்படின்ட்டு. அது என்ன அப்படின்னா, இயற்கை உபாதைகளை தடுத்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடலிலிருந்து வெளியேறக்கூடிய இயற்கை உபாதைகளை எக்காரணத்தை கொண்டும் தடுத்து நிப்பாட்டக்கூடாது. அப்படி தடுத்து நிப்பாட்டினீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய வியாதி இதய நோய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமாக பதிமூணு வகையான இயற்கை உபாதைகள் உடலிலிருந்து வெளியாகுது. அந்த பதிமூணு விதமான இயற்கை உபாதைகளை கட்டாயம் தடுத்து நிப்பாட்டக்கூடாது. ஒவ்வொரு இயற்கை உபாதைகளுக்கும் ஒவ்வொரு அறிகுறிகள் சொல்லியிருக்காங்க. அந்த அறிகுறிகளுக்கு தனித்தனி சிகிச்சை முறையும் ஆயுர்வேதத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த இயற்கை உபாதையை நீங்கள் தடு தடுத்து நிப்பாட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த வியாதி வரும், இந்த வியாதிக்கு இந்த மருந்து எடுத்துங்க, இந்த சிகிச்சையை மேற்கொள்ளுங்க அப்படின்னு மிக தெளிவாக பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த அறிகுறிகள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணு வகையான இயற்கை உபாதைகளையும் இதய நோய் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம்.
அதனால இந்த பதிமூணு வகையான இயற்கை உபாதைகளை கட்டாயம் தடுத்து நிப்பாட்டக்கூடாது. அது என்ன அந்த பதிமூணு வகையான இயற்கை உபாதைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? வாய்வு, உடலிலிருந்து வெளியாகக்கூடிய வாய்வு, கீழ் நோக்கி வெளியானா கீழ்வாய்வு, மேல் நோக்கி வெளியானா அதற்கு ஏப்பம் அப்படின்னு சொல்லிடுறோம். இந்த கீழ் நோக்கி வெளியாகக்கூடிய வியா வாயுவை சங்கோஜமாக கருதியோ அசிங்கமாக கருதியோ வேறு ஏதோ ஒரு காரணத்துக்குமாக தடுத்து நிப்பாட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிற்று நோய் வரும், இதய நோயும் வரும். என்னப்பா சாதாரண விஷயம் தானே, இதை போய் தடுப்பு நிப்பாட்டினா ஏன்ப்பா அப்படி பயமுறுத்துற மாதிரி சொல்றீங்கன்னு கேட்குறேன்னு நினைக்காதீங்க. தவறு. அது உடல்லேருந்து வெளியாகக்கூடிய வாயு, அது வெளியேற தயாராக இருக்குன்னா வெளியேக்கணும், அவ்வளோதான். அடுத்தது மலம். மலத்தை நாங்கள் தடுத்து நிப்பாட்டினோம்னா வரக்கூடிய முக்கியமான வியாதி மூல நோய், தலைவலி. நிறைய பேர் தலைவலினால வருவாங்க, நிறைய ஆயின்மெண்ட் தேய்ப்பாங்க, நிறைய மாத்திரைகளை வாங்கி மெடிக்கல் ஷாப்பில் சாப்பிடுவாங்க. ஈவன் ஒரு ஆயுர்வேத சித்த மருத்துவர்கிட்ட கூட அன்றைக்கி கூட நிறைய மருத்துவம் சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க மலத்தை அடக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு காரணமாக அடக்கிட்டு இருப்பாங்க. பணி நிமித்தமாகவோ இல்லை ஒரு கழிவறை இல்லாத காரணமாக ஏதோ ஒரு காரணத்தினால மலத்தை அடக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மலத்தை அடுக்க நிப்பாட்டினாலே போதும், தலைவலி போயிடும். அதுலேயும் இதய நோய் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது சிறுநீர். சிறுநீர்னால மலத்தை மலத்தை அடுக்கிறது மாதிரி சிறுநீரை அடக்குனாலும் சிறுநீரில் மூத்திரப்பை கல் வந்துடும், சிறுநீரகத்தில் கல் ஏற்பட்டுரும், சிறுநீர் கஷ்டப்பட்டு கழிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கட்டாயம் சிறுநீர் கழிக்கணும்னு தோணுச்சுன்னா உடனே கழிச்சிடணும். அதுலேயும் இதய நோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது போன்று பசி, கண்ணீர், தூக்கம், இப்படி நிறைய வாந்தி, விந்து வெளியேறதை தடுத்து நிப்பாட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை பதிமூணு விஷயம் வகையாக ஆயுர்வேதம் வந்து வகுத்திருக்காங்க. இந்த பதிமூணு வகையில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க பா பார்க்கறது மூணு. ஒன்று வாயு, மலம், சிறுநீர். பசி வந்தாலும் நமக்கு உடனே சாப்பிட்றணும், தண்ணீர் தாகம் எடுத்தாலும் உடனே தண்ணீரை பருகிறணும், தூக்கம் தூங்கணும்னு தோணுச்சுன்னா உடனே தூங்கிடணும், அழணும்னு தோணுச்சுன்னா அழந்துடணும், வாந்தி எடுக்கணும்னு தோணுச்சுன்னா வாந்தி எடுத்துடணும், தும்மணும்னு தோணுச்சுன்னா தும்மிடணும், இருமணும்னு தோணுச்சுன்னா இருமிடணும். அது ஒரு முக்கியமாக. அது ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல இருமிக்கிட்டே இருந்தோம்னா தப்பா நினைப்பாங்களோ அப்படின்னு இருமலை அடக்கக்கூடாது. இருமலை அடக்குனீங்கன்னா இருமல் இன்னும் அதிகமாகிடும். இருமணும்னு தோணுச்சுன்னா இருமிடணும், அவ்வளோதான். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இருமல் உங்கள் உடம்புல வருது, அதுக்கு வைத்தியம் பார்க்கணும். ஆனால் அந்த இருமலை அடக்கக்கூடாது. இருமலை அடக்கிறதுங்கிற சிகிச்சை கிடையாது, இருக்கிற இருமலை அதிகப்படுத்த தான் அர்த்தம்.
திடீர்னு உங்களால் ஓடுறீங்க, படி ஏறுறீங்க, இல்லை ஒரு பாரம் தூக்கிட்டு போகிறீங்க, அதனால உங்களுக்கு மூச்சு வாங்குது. அதுக்கு பேர் சிரம சுவாசம்னு பேர். உங்கள் உடம்பு சிரமத்தினால சுவாசம் ஏற்படுது, சிரம சுவாசம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேகமாக நடக்கிறோம், இல்லை திடீர்னு நாய் துரத்துது, இப்போ நாய் நிறையா இருக்குது எங்கே பார்த்தாலும், திடீர்னு நாய் துரத்துது, ஓடுறோம், ஓடி ஒரு இடத்துல நிற்கிறோம், மூச்சு வாங்குதுன்னு வச்சுங்களேன், அந்த மூச்சை அடக்கக்கூடாது. மூச்சு வாங்குதுன்னா மூச்சை இழுத்துறணும், அவ்வளோதான். அந்த மூச்சை அடக்குனீங்கன்னா இதய நோய் வந்துடும். அதே மாதிரி ஏப்பம், அதே மாதிரி விக்கல், தும்மல், இது போன்ற இயற்கை உபாதைகளை கட்டாயம் நம்ம தடுத்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில உபாதைகளை, மனிதனுக்கே இருக்கக்கூடிய சில உபாதைகளை கட்டாயம் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா கோபம். கோபம் எல்லாத்துக்கும் வரும். அதிக ஆசை, போராமை குணம், இது போன்ற இதுவும் மனிதனுக்கு இருக்கக்கூடிய இயல் இயல்பாக இருக்கக்கூடிய இயற்கை உபாதைகள் தான். எல்லா மனிதனுக்கும் கோபம் வரும், எல்லா மனிதனுக்கும் ஆசை இருக்கும், எல்லா மனிதனுக்கும் பொறாமை இருக்கும். ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. அந்த மாதிரி மன மன ரீதியாக இருக்கக்கூடிய இயற்கை உபாதைகளை கட்டாயம் தடுத்து நிப்பாட்டணும். உடல் ரீதியாக இருக்கக்கூடிய இயற்கை உபாதைகளை கட்டாயம் தடுத்து நிப்பாட்டக்கூடாது. இதய நோய் ஏற்படுறதற்கு பல காரணிகள் இருந்தாலும் அதில் இதுவும் ஒரு காரணி. அதனால் நம்ம இது ஒரு விழிப்புணர்வு செய்தியாக எடுத்துக்கொண்டு இயற்கை உபாதைகளை தடுக்காமல் அதற்கு மதிப்பளித்து வெளியேற்றுவதே சாலச் சிறந்தது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.